அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் குரு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குழந்தைக்கு காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ராசி சக்கரத்தில் இந்த குருவுக்கு சொந்த ராசி அப்படின்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா தனுசு ராசி, மீன ராசி. இந்த தனுசு ராசி உடல் பாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடையாக வரும். மீன ராசியில் பாதம் காலாக வரும். அப்போ தொடைக்கு காலுக்கும் அதிபதியான குரு நம்ம ராசி சக்கரத்தில் தாய் ஸ்தானத்தில் கடக ராசியில் பூச நட்சத்திரத்தில் உச்சம், சனி பகவானோட நட்சத்திரத்தில் சனி பகவான் காரகத்தில் வரக்கூடியது கால் அப்படின்னு எடுப்பாங்க. அப்போ குரு புத்திரகாரகன், தொடைக்கு அதிபதி, பாதத்துக்கு அதிபதியாக மாறி நம்மளுடைய தாய் ஸ்தானத்தில் சனி பகவானோட நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தில் சனி பகவான் அப்படிங்கிறதும் பாதத்துக்கு காரகணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தாய் ஸ்தானத்தில் உச்சமாவது குரு. அப்போ நாலாம் இடம் தாய் ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்பு, நெஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம தாய் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை துடை மேலே போட்டு வளர்த்துறது, குழந்தையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா துடை மேலே போட்டு வளர்த்துறது, தாய் வந்து படுத்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம மேலே நெஞ்சு மேலே நிற்க வைக்கிறது, நெஞ்சோடு சேர்த்து அணைச்சி எடுத்துக்கிறது. அப்போ நம்மளுடைய பாதம் அப்படிங்கிறது தாய் நெஞ்சு மேலே அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. இந்த குரு வந்து பாதத்துக்கு அதிபதி அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டு. அதே குரு தொடைக்கு அதிபதியாக வந்துடுறாரு இல்லையா, அப்போ துடை மேலே போட்டு வளர்த்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டு. இந்த நாலாம் இடத்தில் குரு பகவான் உச்சம் அப்படிங்கிறது. அப்போ